அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார், C S K Career Guidance Academy. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஸ்வல் தாங்க, ஒன்றும் பெருசாக வித்தியாசம்லாம் இல்லை. இந்த நீட் லீக்கேஜ், பேப்பர் லீக்கேஜ் பற்றியே தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இந்தியா டுடேலேருந்து அவங்க ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனோட டீட்டெயில்ஸ் தெரியிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ பெரிய mafia இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படின்னு தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இந்தியா டுடே அவங்க ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு உண்மை. அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோலேயே வரும், நீங்களும் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்தியா டுடே விஜேந்தர் குப்தா அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிங் ஆப்ரேஷனில் இவங்க பிடிச்ச ஒரு ஆள். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட பேப்பர் லீக்கேஜுக்கு அவங்க எய்ம் பண்ண அமௌண்ட் டார்கெட், அதாவது பிஸ்னஸுங்க, அவங்களுக்கெல்லாம் இது பிஸ்னஸ், நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அவங்களோட லைஃபு. ஆனால் அவங்க பிஸ்னஸாக பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஃபிக்ஸ் பண்ண அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா two hundred to three hundred crores வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் லீக்கேஜால் வந்து ஏர்ன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி இதை பிஸ்னஸாக பண்ணியிருக்காங்க. அந்த விஜேந்திர குமார் வேறு என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் மினிமம் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் லீக்கேஜ் பண்ணுறதுக்கு பண்ண பேப்பர் வாங்கி எழுதுறதுக்கு தெரிய ரெடியாக இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அவங்க கான்டாக்டில் இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு பேர். சரிப்பா, இந்த பேப்பர் லீக்கேஜெல்லாம் எப்படி பண்ணுறீங்க, எப்படி உங்களால் மட்டும் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் லீக்கேஜை அவங்க இந்த சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி தான் நிறைய பிளான் பண்ணி இது பண்ணுவாங்க போல இருக்குது. பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்தே கூட எங்களால் பிடிக்க முடியும், வாங்க முடியும். அப்படி இல்லையா அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா, டிரான்ஸ்போர்ட் பண்ணுறப்ப நாங்கள் எடுத்துடுறோம். அதையும் இல்லையா எந்த சென்டரில் கொண்டு போய் விற்கிறாங்களோ அங்கேருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேங்கு மோர் தென் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நீட் மட்டும் இல்லை, நீட் மாதிரி என்னென்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இருக்கோ எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க டார்கெட் வச்சு பண்ணியிருக்காங்க. இவர் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜேந்தர் குப்தா அப்படிங்கிற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒடிசாவில் நடந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி நடந்த எக்ஸாமில் வந்து பிடிப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவர் கேஷுவலாக சொல்கிறாருங்க. எப்படி சொல்கிறாரு? ஆமாம் பண்ணுவோம், பிடிப்பாங்க, ஜெயிலில் போடுவாங்க, பெயிலில் வருவோம், வந்துட்டு அடுத்து இன்னும் அடுத்த இதை ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போம், இதுதான் எங்கள் வேலையே அப்படிங்கிறாரு. பாருங்கள், இதெல்லாம் எத்தனை ஸ்டூடெண்ட்டோட லைஃபு. இதை பற்றி கொஞ்சமுமே வந்து வருத்தப்படாமல் இந்த மாதிரி பண்ணுறத ஒரு பெருமையாக வேறு சொல்லியிருக்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேங்குக்கு இந்த mafia வோட தலைவன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேர் வந்து சஞ்சீவ் முக்கியா. இதில் இந்த குப்தா என்ன சொல்கிறாருன்னா, இந்த சஞ்சீவ் முக்கியாவை நீங்கள் நெருங்க கூட முடியாது, அவரை பிடிக்கவே முடியாது அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சவாலாக சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ இதில் வந்து பாதிக்கப்படுறது நம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான். இது இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிபிஐ என்கொயரி போயிட்டுருக்கு. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா டுடேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிங் ஆப்ரேஷனில் இதை கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாமே வந்து ஒரு கிளப் பண்ணி ஒரு மாதிரி ஒரு முடிவுக்கு வருவாங்க. இந்த முடிவெல்லாம் தெரியிறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுற மாதிரி, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் எதிர்பார்க்குற மாதிரி re neet நடக்குமா, இல்லை கவுன்சிலிங் போகுமா, இது எல்லாமே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. எனவே இன்னும் வந்து ரெண்டு நாலு நாள் தான் இருக்குது. ஜூன் தேர்ட்டியத்துக்கு மேபி re neet வச்சதோட ரீ ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு தெளிவு வந்துடும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த விஜேந்தர் குப்தா யார் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறோம். ஆஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா டுடேவோட ஆர்டிக்கலையும் உங்களுக்கு காட்டுறோம். பொறுமையாக பாருங்கள். இந்த வீடியோ எண்டில் வருது, நீங்களும் கோ த்ரூ பண்ணலாம் எப்படி என்னென்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஆஸ் வெல் அஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுறது மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, thank you very much.